பொழியும் காயாம்பு வண்ணனா. கண்ணன் எங்கள் கண்ணனா, கார்மேக வண்ணனா, கண்கள் கருணை மழை பொழியும் காயாம்பு வண்ணனா, கண்ணன் எங்கள் கண்ணனா, கார்மேக வண்ணனா. வேத துருபதேயன் மகளின் மானம் காத்த கண்ணனா, வேத துருபதேயன் மகளின் மானம் காத்த கண்ணனா, கீதை என்னும் தத்துவத்தை போரில் சொன்ன கண்ணனா, கீதை என்னும் தத்துவத்தை போரில் சொன்ன கண்ணனா, கண்ணனா, கண்ணன் எங்கள் கண்ணனா, கார்மேக வண்ணனா, கண்கள் கருணை மழை பொழியும் காயாம்பு வண்ணனா, கண்ணன் எங்கள் கண்ணனா, கார்மேக வண்ணனா. தருமம் வந்து அழியும் போது தரணி காக்கும் கண்ணனா, தருமம் வந்து அழியும் போது தரணி காக்கும் கண்ணனா, உருகுகின்ற அன்பர் நெஞ்சில் பெருகுகின்ற கண்ணனா, உருகுகின்ற அன்பர் நெஞ்சில் பெருகுகின்ற கண்ணனா, கண்ணனா, கண்ணன் எங்கள் கண்ணனா, கார்மேக வண்ணனா, கண்கள் கருணை மழை பொழியும் காயாம்பு வண்ணனா, கண்ணன் எங்கள் கண்ணனா, கார்மேக வண்ணனா.
ரமாரமண கோவிந்தா கோவிந்தா.
பூமாதும் புவிமாதும் புடைசூழ கண்ணனுக்கு பூமாலை சூட்டியவள் பாமாலை பாடிவர. பூமாதும் புவிமாதும் புடை.